அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருத்தர் இன்னைக்கு கமெண்ட் போயிட்டு இருந்தாங்க. அதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரெடிக்ஷன், உண்மையாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. காரணம் வந்து நான் வந்து கிரகம் இங்கே பார்க்குது, இங்கே போகுது, இங்கே நடக்குதுன்னா சொல்கிறதில்ல. உங்களை சுற்றி என்ன நடக்கும், நாளை நீங்கள் எப்படி யோசிக்கணும், எப்படி சிந்திக்கணும், நாளை எப்படி கொண்டு போகணுன்றது தான் என்னோடய ப்ரெடிக்ஷன். இது கிட்டத்தட்ட இன்ட்யூஷனல் ப்ரெடிக்ஷன்னு சொல்லலாம். நான் வந்து கட்டம் போட்டு கிரகத்தை பார்த்தெல்லாம் பலன் சொல்கிறது கிடையாது. உங்களோட ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்றத ஒரு சில பராமீட்டர், அதாவது வேலை, பொது, பணம், ஆரோக்கியம், குடும்பம், இதை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி இதில் வந்து கிரகத்துக்கும் பெரிய தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. தொடர்பு இருக்குது. ராசியோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் ஆ ஆனி மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் ரெண்டு நாற்பத்தைந்து வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் மறுநாள் காலையில் ஒரு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க மரணயோகமாக இருக்குது. சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூணு நாலரைன்னு குறிப்பாக சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை. ஆனால் மூணு இருபத்தி மூணுலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. இதில் பைரவருக்கும் துர்க்கைக்கும் முருகனுக்கும் விளக்கு போடுறது ரொம்பவே நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தாறுலேருந்து பத்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு. பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. குளிகை பன்னெண்டு ஒன்பதுலேருந்து ஒன்று நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. இப்போது சஷ்டிலையும் சரி, சுபகாரியங்கள் செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு வாங்குறது, வேலைக்கு சேர்றது, அந்த மாதிரி விஷயம் செய்யலாம். திருமணம் சம்மந்த விஷயங்கள் தான் கூடாது. அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கருவுற, பெயர் சூட்ட, சாமி பூணூல் கல்யாணம், சாமி கும்பிட, அந்த மாதிரி சில சுபகாரியங்கள் செய்யலாம். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு களிப்பு, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு இன்பம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு பகை, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு இழப்பு, தனுசு ராசிக்கு மறதி, மகர ராசிக்கு தடை, கும்ப ராசிக்கு லாபம், மீன ராசிக்கு பாராட்டு. கிரக நிலைகளும் சரி, ஒற்றை வார்த்தை ராசி பலனும் சரி, குறிப்பாக ஒரு சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் நல்லா தான் இருக்குது. இப்போது மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இனிமே எந்த டைமில் லைவ் வரணும் அப்படின்றதையும் நீங்களே மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா குறிப்பாக மூணு மணிக்கு வந்தால் யாரும் இருக்கிறதில்ல.
உங்கள் ராசியை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு புதிய உற்சாகத்தோட வேலையை செய்வீங்க. பசங்க பெற்றோரோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் எதிரிகளோட தொல்லைகள் குறையும். எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சிறப்பான நாள். உங்களோட லட்சியங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும் நாளாக இருக்குது. சுப காரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். நல்ல ஒரு திருப்தியான சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளோ புதிய பொறுப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பும் சந்தோஷத்தோட உங்களோட ம வேலைகளை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் செய்வீங்க. திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உண்மையான அன்பு, ந நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். துணையும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனம் சந்தோஷமிக்க நாளாக தான் இருக்குது. கவலை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமாகவே இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. வர பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மேஷராசிக்கு பண விஷயத்தில் திட்டமிட்டு முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலையில் எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. பிரச்சனையே இல்லாத ஒரு நாளாக மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த நேரம் லைவ் வந்தால் உங்களுக்கு விருப்பம்ன்றதை நீங்களும் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு நண்பர்கள் அது உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மனசில் மனசு நம்பிக்கை நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. உங்களோட கனவுகள் நிறைவேறும். உங்களோட இலக்குகளை அமைச்சிக்கிட்டு நாளை வந்து சரியாக செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். கூட இருக்கிறவங்க உங்களோட ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். பொன் பொருள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க திருப்தியாகவே இருக்கும். வேலைகளை நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமையை நிரூபிக்க சாதகமான நாள். சாதகமான விஷயங்கள் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த வேலைகளையும் பர்ஃபெக்டாக திட்டமிட்டு செஞ்சு முடிப்பீங்க. பாராட்டும் பேரும் உங்களோட திறமைக்கு கிடைக்கும். அங்கீகாரத்தோட நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் தர நாளாக தான் இந்த நாள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை துணையோட பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற நாளாக இருக்கும். ரெண்டு பொருட்கள்லையும் நல்ல ஒரு ஒட்டுறவையும் நல்ல ஒரு பிணப்பையும் உருவாக்கி கொள்ள வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சந்தோஷமான நிலைகள் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் நாளில் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். உங்களால் சம்பாதிக்கிறதுக்கு உயர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கு வகையில் பணம் வரும். சேமிக்கிறது நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சா சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசி மற்றும் லைவு எந்த டைமில் வரலான்னு டைமையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட பசங்களால் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதமாகும். அது கொஞ்சம் கவலை எடுத்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. நண்பர்களால் ஒரு சிலருக்கு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. பயணங்களால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி அதிக அளவில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட இலக்குகளை அடைய கடினமாக போராட வேண்டியதாக இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பும் குறைவாக இருக்குது. இன்றைக்கி கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. எந்த எல்லாமே நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போங்க. நிதானமாக செயல்படுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலையை பலு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வுக்கு நேரம் கிடைக்காது. டென்ஷன் ஆவீங்க. பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான பொறுப்புகள் நிறைஞ்ச மனநிலை காரணமாக துணைக்கிட்ட ஆரோக்கியமான உணர்வு உறவு இல்லை. நல்லுறவை ஏற்படுத்திக்க சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நாளை கொஞ்சம் இனிமையாக கொண்டு போக உதவும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. எதிர்பார்த்த வரவு இல்லை. ஆனால் செலவுகள் வந்து எதிர்பாராத விதமாக அதிகப்படியாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக க செலவுகளை கையாண்டிங்கன்னா கடன் வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியம் இருக்கும். அதே அதே மாதிரி பதட்டங்கள் காரணமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்குது. ஓய்வாக இருங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசி லைவ்னு கமெண்ட் பண்ணி எந்த டைமுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். ஏஎம்மா பிஎம்மாங்கிறத. உங்களோட ராசியில் இன்றைக்கி சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே குழப்பத்தை தர மாதிரி இருக்கும். வேலையில் தடை தாமதங்கள், செய்கிற காரியங்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையக்கூடிய நாள். வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் கவனம். குடும்பத்துலேயும் சரி அனுசரித்து போகிறது, அமைதியாக போகிறது நல்லது. கொஞ்சம் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. நாளை வந்து அனுச சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். உங்ககிட்ட கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் நிறையவே இருக்குது. அதெல்லாம் தள்ளிக்க தள்ளி வச்சுட்டு தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. கூ கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்படணும். அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்காதீங்க. உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் இன்றைக்கி கண்டிப்பாக தேவை. திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்கிறது பிரச்சனையை தவிர்க்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நல்லுறவை ஏற்படுத்திக்க, நம்பிக்கையை ஏற்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு மனசு விட்டு சில விஷயங்கள் மனசில் இருக்க உங்களோட வருத்தங்களை சொல்கிறது நல்லது. மோதல்கள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கோவப்படாதீங்க, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அது ரொம்பவே உங்களை பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நிதி நிலைமை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக சிந்திச்சு செயல்படுங்க. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ் பண்ணி லைவ்னு டைப் பண்ணிவிட்டு டைமையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறையவே இருக்கும். பொருளாதார வரவு நல்லாவே இருக்குது. அது வீட்டில் தேவைகளை பூர்த்தி செய்யவும் பொன்பொருள் வாங்கவும் நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலையும் உண்டு. உங்களோட தொடர் முயற்சி மூலிமா நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்க உறுதியான போக்கு மூலிமா தடைகளை வென்று நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட எல்லா வேலைகளையும் நேரத்துக்கு சிரத்தையோடு செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக திட்டமிட்டு நல்ல ஒரு பலன் தர வகையில் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாளை வந்து பிளான் பண்ணிங்கன்னா இந்த நாள் நல்ல ஒரு உங்களோட திறமைக்கு எடுத்துக்காட்ட எடுத்துக்காட்டாகவும் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு முன்னேற்றமாகவும் நாள் அமைய வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்பட விதமாக இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும். உங்களோட பசங்களோட எதிர்காலத்துக்காக சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி அதிக வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். கவலையே கிடையாது. பணம் ச திருப்தியான நிலையில் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் துடிப்பும் இருக்குது. சிறப்பான நாளாக போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசி லைவ்னு கமெண்ட் பண்ணி டைமையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தோஷங்கள், சுறுசுறுப்பு, உற்சாகம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. காலையிலேயே மகிழ்ச்சி படுற மாதிரி நல்ல செய்திகள் வந்து சேரும். பசங்களோட உங்களோட பிரச்சனைகள் உறவினர்கள் மூலிமா தீர்க்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த கடன் பிரச்சனைகள் குறைக்க வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க சாதகமான சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நன்மை தரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. நாளை வந்து பிளான் பண்ணி உங்களுக்கு உங்களோட விருப்பங்களை, லட்சியங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி மற்றும் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் நல்லாவே இருக்குது. சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பும் குறிப்பாக சொல்லணும்னா புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, பொறுப்புகள் அதிகம் பண்ணுறதோ எதையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. மேலதிகாரிகளோட பாராட்டு இருக்கும். கஸ்டமர்களோட லாபமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பான உறமை உறவை மேற்கொண்டு சந்தோஷமாக இனிமையாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு வலுப்படும். சந்தோஷமும் இனிமையும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கவும் இனிமையான தருணங்களும் அனுபவிக்கவும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு க குறைபாடும் இல்லை. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கு இருப்பீங்க. எந்த குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கும். ஜாலியாக நாளை கொண்டாடலாம். அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணிவிட்டு டைமையும் மென்ஷன் பண்ணிடுங்க. இன்றைக்கி தொழில் விஷயமா வெளியூர் பயணங்கள் நல்லாவே இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடல்நிலையில் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு இருக்கிற பதட்டத்தினால சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும், கவனம். எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கும். இருந்தாலும் நிதானமாக செயல்களை செய்கிறது அவசியம். நாள் கொஞ்சம் மந்தமாக தான் போகிற மாதிரி இருக்குது. ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இல்லை பாட்டு கேட்கறது, அந்த மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் ஆறுதலாக வச்சுக்கிறதுக்கும் செய்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது நல்ல பலனை தரும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுப்புகள்னால பதட்டமும் நிதான பதட்டமும் குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகளில் பதட்டம் நிறையவே இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைக்கேற்ப திட்டமிட்டு அனுசரித்து புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டு போகிறதும் திட்டமிட்டு வேலைகளை செய்கிறதும் நல்ல பலனை தரும். எந்த ஒரு விஷயத்துலையும் தவறுகள் நடக்காமல் பார்த்துக்கங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வார்த்தைகளில் குறைபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லிணக்கத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒதுங்கி உங்களோட பதட்டத்தெல்லாம் அவங்க கிட்ட காட்டாமல் அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு கம்மியாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வீட்டு தேவைன்றது அதனால் அத்தியாவசிய பொருட்களை வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கும். கால் வலி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா மேற்கொண்டிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு சேனலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு டைமையும் லைவ்னு இப்போ மென்ஷன் பண்ணி டைமையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் கவனமாக பண விஷயத்தில் பொறுமையாக எடுத்து கையாள வேண்டியது அவசியம். கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப பொறுமையாக புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பயணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. சில சவாலான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்யலாம். இல்லைன்னா த பிழைகளோ கவனக்குறைவால் தவறுகளோ நடக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட மகிழ்ச்சியான உறவை தக்க வச்சுக்க எதையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு அவங்க கூட பேசுங்க. உங்களுக்கு இருக்கிற குழப்பமும் பதட்டத்தையும் துணைக்கிட்ட காமிச்சு தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனையை கலப்பாதீங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதே கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாண்டிங்கன்னா நல்லது. செலவுகள் இல்லாமல் பண இழப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக பணத்தை பத்திரமா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மேற்கொண்டீங்கன்னா ஆறுதல் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணி டைம் மென்ஷன் பண்ணுங்கள், எந்த நேரத்துக்கு லைவ் வரலான்ட்டு. குடும்பத்தில் மகி பெண்களால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாள் இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் கூடும். எதிர்பாராத நன்மைகள் விளையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால விரைவாக வேகமாக விவேகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட திறமை உங்களோட நண்பர்கள் உட்பட அடுத்தவங்களை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக விழிப்போட எல்லா இலக்குகளையும் வேலைகளையும் செஞ்சு உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். வியாபார விஷயமா பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிய வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான நாள், சந்தோஷமான நாள். சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல பலன்கள் நிறைய இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது. நேர்மையும் அர்ப்பணிப்போட உங்களோட வேலைகளை செய்வீங்க. நல்ல ஒரு உயர்வான நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை நல்ல ஒரு திறமையும் திற திறனும் வெளிப்படும். அது மூலிமா நான் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணையோட விருப்பப்படி நடந்துக்குவீங்க. உங்கள் துணை கூட துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நெருக்கமான பிணைப்பும் புரிதலும் ஏற்படும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை செய்கிற அளவுக்கு நல்லாவே இருக்குது. பணம் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கப் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கலாம். இல்லைன்னா குறைஞ்ச அளவுலாவது சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட தெளிவான மனசு காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. தனுசு ராசி மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகலாம். அடுத்து மக மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு மென்ஷன் பண்ணி எந்த நேரம்னு மென்ஷன் பண்ணுங்கள். குடும்பத்தில் பண வரவு சுமாராக இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. வண்டி வாகனங்களால் குறிப்பாக வீண் விரயங்கள் ஆகலாம்.
முடிஞ்ச அளவுக்கு வியாபார விஷயமா பய பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் பலன் நல்லா தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு சில நாள் ப சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் நடக்கிற மாதிரி இருக்குது. அனுசரிச்சியா அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக வேகமும் வேணும், விவேகமும் வேணும். உங்களோட செயல்களில் முக்கியமான விஷயங்களில் முடிவு எடுக்கிற எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி போடலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக இல்லை. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில்ல சின்ன சின்ன நல்ல பலன்களும் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை முறையாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற விதமாக தான் இருக்கும். பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற பொறுப்புகளால் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கத்தான் செய்யும். துணைக்கிட்ட வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்தி இல்லாமல் போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. நல்லிணக்கத்தை பாதிக்காமல் பார்த்துக்குங்க. அனுசரித்து போங்க. மகிழ்ச்சியாக அவங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. தேவையில்லாத செலவுகள் செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கால் இல்லைன்னா தொட வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பதட்டத்தினால இந்த பிரச்சனைகள். ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சு நாளை கொண்டு போகிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்னு மென்ஷன் பண்ணுங்கள். எந்த டைம்னு மென்ஷன் பண்ணுங்கள். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் தனவரவுகளும் இருக்கும். திடீர் செலவுகளும் இருக்குது. பசங்க வழியில் சின்ன சின்ன மகிழ்ச்சி ஏற்படும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை வந்து இப்படியா வருமா வராதான்ற மாதிரி இருக்குது. கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியாக ஆதரவாக இருப்பாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் தான் இருக்குது. அதை உங்களோட அதை பார்த்து வருத்தப்படாமல் பதட்டப்படாமல் மனசை அமைதியாக வச்சு உங்களோட சவால்களை ச தடைகளை தவிர்க்க முழு மனசோட பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தியானம் செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க என்ன முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்கிற வேலைகளில் தவறுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனம் சிதறாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. மு முறையாக உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்யுங்க.
எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத அதிகமாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. நான் தான் ஆம்பளைன்னு, நான் தான் பெரிய ஆளுன்னு நீங்கள் ஈகோவோ இல்லை வந்து தேவையில்லாத வாக்குவாதமோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி அஜாக்கிரதை நிறையவே இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்கத்தான் செய்யும். உங்களோட அத்தியாவசிய தேவைகளை செய்கிறதே கொஞ்சம் கடினமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பணத்தை செலவு செய்கிறதும் பணத்தை கையாளுறதும் நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடவலி, கால் வலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஓய்வெடுங்க. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பண பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ப கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் மகிழ்ச்சி இல்லாமல் மந்தமாக போகிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வளர்ச்சியை தடுக்கிற மாதிரியும் தாமதப்படுத்துகிற மாதிரியும் சில பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட இலக்குகளை அடைய முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செயல்களை செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள ஆதரித்து அனுசரணையாக கொண்டு போனீங்கன்னா ஆதரவு கிடைக்கும். தெய்வ வழிபாடு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். பொறுமையாக நாளை நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்பட்டோ அவசரப்பட்டோ செயல்களை செய்யாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை தேவையில்லாத மோதல்களோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போதும் சரி, கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்கும். தேவையில்லாத பதட்டத்தை தவிர்த்துட்டு சூழ்நிலை சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாண்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குழப்பமான உணர்வுகளை உணர்ச்சிகளை துணைக்கிட்ட கோபமாக எரிச்சலாக காமிச்சு தேவையில்லாத முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்தையும் தவிர்த்துட்டு உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு துணை கூட மகிழ்ச்சியாக பேசி பழகுனீங்கன்னா பிரச்சனை இல்லாத நாளாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை. வரவு ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் கூடுதல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கும். கட்டுப்படுத்த முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. விரயமாகாமல் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக உழைப்பும் பதட்டமும் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் பண்ணுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பலன்களை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி லைவுக்கு வர விருப்பப்படுறவங்க உங்களோட ராசி, உங்களோட லைவ்னு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நேரத்தையும் சொன்னீங்கன்னா எந்த நேரம் அதிகமாக வருதோ அந்த நேரத்தில் லைவ் போடுறதுக்கு உதவியாக இருக்கும்.
இது பலருக்கு ரொம்பவே நல்ல பயனுள்ள வகையில் இருக்குது. இது மூலிமா சுயஜாதகமும் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வரீங்க. அதுவும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக இருக்குது. திருப்தியான மனநிலையோட எங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு சேனலை ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.